வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னோட யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு fifth August post market போட்டு பார்த்துடலாம். ரெண்டே நாள் கதம் கதம் பண்ணிவிட்டாங்க நம்ம Market டை. You know thousand points down ஆயிடுச்சு வித்தின் டூ டேஸில். அதாவது லாஸ்ட் தேர்ஸ்டே Nifty வந்து ஆல் டைம் ஹை வந்து மார்க் பண்ணிச்சு twenty five thousand seventy eight. இன்னைக்கு வந்து twenty four thousand fifty around இருக்குது. So more than thousand points down within two செஷனில். Last Friday three hundred points, இன்னைக்கு செவன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ். பட் ரெண்டுமே வந்து கேப் டவுன் தான். ஓகேங்களா? சிவியரான செல்லிங் ப்ரெஷர். எதனால் இந்த சிவியரான செல்லிங் ப்ரெஷர், என்னென்ன பேட் நியூஸ் இருக்குது, அது எல்லாமே பார்த்துடலாம். அதுக்கப்புறமா வந்து வெரி இம்பார்ட்டண்ட், லாஸ்ட் இயர் நான் வந்து புல்லிஸுக்கு சேஞ்ச் ஆனேன், அதாவது நவம்பர் டுவெண்ட்டி எயித் அன்னைக்கு. இப்போ என்னுடைய கண்டிஷன் என்ன அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். டியூஸ்டே Nifty பேங்க் Nifty யோட support and resistance, technical levels, so everything இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம Market டை பார்க்கறதுக்கு முன்னாடி U S market, Asian market, Indian market இது எல்லாத்தையுமே வந்து வரிசையாக பார்க்கலாம். ஏன்னா நம்ம Market டு மட்டும் பார்க்கக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு இந்த ரெண்டு நாளில் நம்ம Market இறங்குனது நம்ம இந்தியாவிலேருந்து வந்த எந்த ஒரு நியூஸும் கிடையாது. ஒன்லி ஃபார் குளோபல் நியூஸ். ஓகேங்களா? குளோபல் நியூஸுக்காக மட்டும்தான் நம்ம Market வந்து தௌசண்ட் பாயிண்ட்ஸ் இறங்கிருக்குது. பட்ஜெட் வரும்போது கூட நம்ம Market வந்து இந்த அளவுக்கு ஒரு வீக்னஸ் கொடுக்கல. அதாவது ஒரு வீக்கான பட்ஜெட் வந்ததுக்கு அப்புறம் கூட. ஆனால் குளோபல் நியூஸுக்காக தான் தௌசண்ட் பாயிண்ட்ஸ் வந்து டவுன் ஆகுது. நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ல சொல்லு சொல்றீங்க, யூஎஸ் Market டில் எதுங்க பார்க்குறீங்க, நம்ம Market டை சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ல பேசுறீங்க. இப்போ தெரியுதுங்களா யூஎஸ் Market, ஏசியன் Market இதெல்லாம் வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது. அதுக்காக தான் நான் வந்து எவ்ரி வீடியோவில் நான் வந்து U S market, Asian market, Indian market இது எல்லாத்தையுமே வந்து டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு காரணம் இதுதான். ஓகேங்களா? ரைட். இப்போ யூஎஸ் Market டு போயிடலாம். Last Friday U S market again ஒரு சிவியரான செல்லிங் ப்ரெஷர். அதாவது லாஸ்ட் வீக் வந்து ஸ்டார்டிங் நல்லா இருந்துச்சு, பட் க்ளோசிங் வந்து ரொம்ப வீக்காகவே க்ளோஸ் ஆயிருக்குது. டவ் வந்து one point five percent down ஆயிருந்துச்சு. Nasdaq index two point five five percent, S and P five hundred two percent down ஆயிருந்துச்சு last Friday. U S உடைய volatility index twenty five percent increase ஆகிட்டு டுவெண்ட்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல வந்து செட்டில் ஆயிருக்குது. அதாவது Nasdaq index இப்போ வந்து பேரிஸ் கண்டிஷனுக்கு வந்திருக்குது. ஆல் டைம் ஹைலேருந்து twelve to thirteen percent Nasdaq index வந்து டவுன் ஆயிருக்குது. S and P five hundred all time ஹைலேருந்து seven percent down ஆயிருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து இந்த வீக்கெண்டில் சம் இம்பார்ட்டன்ட் நியூஸ் வந்துச்சு. என்ன அப்படின்னா, வாரன் பஃபட்டோடைய பெர்க்ஷயர் ஹேத்வே அவங்க வந்து ஆப்பிளோடைய ஸ்டேக் வந்து குறைச்சிட்டாங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் குறைச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸு. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது ஆப்பிள் வந்து ப்ரீ Market டில் சிக்ஸ் டு செவன் பர்சன்ட் டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? அதாவது இன்னைக்கு என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் போட்டிருந்தேன். Market வந்து ஆல் டைம் ஹையில் இருக்கும்போது வாரன் பஃபட்டோடைய பெர்க்ஷயர் ஹேத்வே வந்து அவங்க முக்கியமான கம்பெனி எல்லாமே வந்து ஸ்டேக் வந்து செல் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்தது வந்து ரெசஷன் வந்து Market வந்து இவ்வளோதான், இனிமேல் வந்து Market முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து பை பண்ணுவாங்க அப்படின்ட்டு ஒரு மென்ஷன் பண்ணியிருந்தேன். அது மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து ஆப்பிளோடைய ஃபிஃப்டி பர்சன்ட் ஸ்டேக் வந்து செல் பண்ணிட்டாங்க வாரன் பஃபட்டோடைய கம்பெனி. ஓகேங்களா? அமேசான் வந்து டூ இயர்ஸ் லோ பிரேக் பண்ணிருக்குது. அதாவது டூ ஹண்ட்ரட் டே மூவிங் ஆவரேஜுக்கு கீழே வந்துருக்குது. இப்போ தெரியுதுங்களா, அமேசானுடைய ஓனர் அவர் வந்து இந்த லாஸ்ட்டு மோர் தென் டூ மந்தாவே வந்து அவருடைய ஸ்டேக் வந்து செல் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஓப்பன் Market டில் வந்து செல் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ வந்து two hundred day moving average கீழே வந்திருக்குது. ஓகேங்களா? அகைன் வந்து நல்ல ஒரு ஃபால் வந்ததுக்கப்புறம் அவங்க வந்து பை பேக் பண்ண ஆரம்பிச்சுக்குவாங்க. ஓகேங்களா? அவங்க வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க, Market வந்து பீக்கில் இருக்குது, ஓகே இங்கேருந்து இனிமேல் ஏறாது, நம்ம வந்து ஸ்டேக்கை செல் பண்ணிடலாங்க, செல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் ரிலாக்ஸ் விட்றாங்க. நல்லா பாட்டம் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் வந்து பை பேக் பண்ணுறாங்க, ஸ்டேக் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. இதுதான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் உத்தி. ஓகேங்களா? ஓகே, ஏசியன் Market பார்த்துடலாம். காலையில் ஜாப்பனீஸ் நிக்கி Market ஓப்பன் ஆனது செவன் பர்சன்ட் டவுனில் ஓப்பன் ஆச்சு. செவன் பர்சன்ட் டவுன் ஆன ஓப்பன் ஓப்பன் ஆன Market ஓகே ரெக்கவரி வரும் வரும்னு பார்த்தா ரெக்கவரியே வரல. டென் பர்சன்ட் டவுன் ஆகுது, லெவன் பர்சன்ட், டுவெல் பர்சன்ட், ஒரு கட்டத்தில் வந்து ஃபோர்டீன் பர்சன்ட் டவுன் ஆயிருந்துச்சு Nikkei two twenty five index. ஓகேங்களா? ஜப்பானுடைய டாபிக்ஸ் இண்டெக்ஸ் இன்னைக்கு தேர்ட்டீன் பர்சன்ட் டவுன் ஆயிருக்குது. அதுக்கடுத்து வந்து சவுத் கொரியா, எல்லாம் அண்ணன் தம்பிங்க மாதிரி தான். ஜப்பான் சவுத் கொரியா இவங்கெல்லாம் வந்து அண்ணன் தம்பிங்க மாதிரி தான். South Korea index ten percent down ஆகிட்டு அங்கே வந்து சர்க்கியூட் பிரேக் பிரேக் ஆகி Market வந்து ஹால்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து அது அகைன் த்ரீ பர்சன்ட் டவுன் ஆகி டோட்டலாக வந்து தேர்ட்டீன் பர்சன்ட் சவுத் கொரியாவோட இண்டெக்ஸ் டவுன் ஆயிருக்குது. ஜாப்பனீஸுடைய நிக்கி டூ டுவெண்ட்டி ஃபைவ் இண்டெக்ஸோடைய வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் இன்னைக்கு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்குது. Biggest one day spike since nineteen ninety. இந்த முப்பத்தி நாலு வருஷத்துல இல்லாத ஒரு ஸ்பைக் வந்திருக்குது வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அவங்க சொல்லிட்டு இருந்தோம், முப்பது வருஷ ஹையை வந்து ஜாப்பனீஸ் Market வந்து பிரேக் பண்ணிக்குது, முப்பத்தி ரெண்டு வருஷ ஹையை வந்து பிரேக் பண்ணிக்குதுன்னு. இப்போ வந்து அது அப்படியே உல்டாவாக சொல்கிறோம், முப்பத்தி நாலு வருஷ ஹையை வந்து பிரேக் பண்ணிக்குது volatility index. Hang Seng index, Shanghai index each one point one point five percent down ஆயிருக்குது. இதுதான் வந்து யூஎஸ் Market.
Asian market. Morning நம்ம gift Nifty three hundred to four hundred points டவுனில் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. Twenty four thousand three hundred ஃபிஃப்டியில் ஓப்பன் ஆயிடுச்சு நம்ம Nifty. Almost four hundred points டவுனில் ஓப்பன் ஆகிட்டு எங்கேயுமே வந்து ஒரு சின்ன பவுன்ஸ் பேக் கூட வர கிடையாது. Twenty four thousand three hundred ஃபிஃப்டியில் ஓப்பன் ஆனது இறங்குது இறங்குது இறங்கிக்கிட்டே வருது. லைக் அதாவது budget day low twenty four thousand seventy eight something அந்த லெவலு ஒரு சப்போர்ட் எடுக்குன்னு பார்த்தா அதுவும் எடுக்கல, அதை பிரேக் பண்ணிச்சு. ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து ஜூலை மந்தோடைய லோ வந்து twenty three thousand nine hundred and ninety two around. Okay, அது சப்போர்ட் எடுக்குமா அப்படின்னு பார்த்தா அதுவும் எடுக்கல. நியூ லோ வந்து ஃபார்ம் ஆயிருக்குது. அதாவது இந்த ரெண்டு மாசத்துல இல்லாத லோ ஃபார்ம் ஆயிருக்குது twenty four thousand nine hundred twenty. அதாவது ஜூலை அண்ட் ஆகஸ்ட் இந்த ரெண்டு மாசத்தோடைய லோ வந்து twenty four thousand nine hundred twenty இன்னைக்கு மார்க் பண்ணிருக்குது. அங்கே இருந்துட்டு twenty four thousand one hundred fifty, twenty four thousand fifty. After twelve o'clock மேலே ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸுக்குள்ள Market வந்து மூவ்மெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. Bank Nifty fifty thousand six hundred open ஆச்சு. ஏற்கனவே வந்து பேங்க் Nifty வீக்காக தான் இருந்துச்சு. அதாவது Nifty வந்து ஆல் டைம் ஹை போயிட்டு இருந்துச்சு. பேங்க் Nifty ஆல் டைம் ஹையே ஹிட் பண்ணாமல் இந்த fifty one thousand five hundred fifty two தௌசண்ட்குள்ளேயே sustain ஆகிட்டு இருந்துச்சு. ஏற்கனவே வீக்கான பேங்க் Nifty இன்னைக்கு வந்து வச்சு செஞ்சாங்க. ஐம்பதாயிரத்தி அறநூறுல ஓப்பன் ஆகிட்டு, அதாவது எயிட் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் டவுன் ஆகிட்டு ஒரு கட்டத்தில் வந்து one thousand four hundred points down ஆச்சு. Forty nine thousand seven hundred வந்துட்டு again fifty thousand two hundred fifty thousand. So இன்னைக்கு வந்து Nifty அண்ட் பேங்க் Nifty சிவியரான செல்லிங் ப்ரெஷர். அது மட்டுமா, மற்ற இண்டெக்ஸ் வைஸ் எல்லாமே வந்து சிவியரான செல்லிங் ப்ரெஷர் தான். Sensex இன்னைக்கு ஃபைனலாக two thousand two hundred twenty டூவில் வந்து செட்டில் ஆயிருக்குது. அதாவது அவ்வளோ பாயிண்ட்ஸ் வந்து டவுன் ஆயிருக்குது. Two point seven four percent seventy eight thousand seven hundred fifty நைனில் வந்து செட்டில் ஆயிருக்குது. Nifty six hundred and sixty two points down ஆயிருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபிஃப்டி ஃபைவ்ல வந்து செட்டில் ஆயிருக்குது. இந்த லாஸ்ட் டூ செஷனில் more than one thousand points down ஆயிருக்குது Nifty. எல்லாமே வந்து கேப் டவுன் தான். ரியலாக நடந்தது ஒரு இரநூறு பாயிண்ட் வந்து முந்நூறு பாயிண்ட் அவ்வளோதான். பிக்கஸ்ட் லூசர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Tata Motors, Adani Ports, O N G C, Hindalco, Tata Steel. Biggest gainer யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா ஹெச்யூஎல். எப்பவுமே வந்து Market இறங்கும் போது அந்த ஐடிசி, ஹெச்யூஎல் இந்த ரெண்டு ஸ்டாக்கை தான் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. நெஸ்ட்லே, டாடா கன்சியூமர், ஓகேங்களா, எல்லாம் வந்து எஃப்எம்சிஜியில் உள்ளே பூந்துட்டாங்க. பேங்க் Nifty இன்னைக்கு one thousand two hundred fifty points வந்து டவுன் ஆயிருக்குது. Two point four five percent fifty thousand ninety டூவில் வந்து செட்டில் ஆகுது. எல்லா செக்டாரும் இன்னைக்கு வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. Auto, metal, capital goods, oil and gas, power, media, realty each four percent around down ஆயிருக்குது. Mid cap and small cap three point five percent to four point five percent down ஆயிருக்குது. அதாவது இன்னைக்கு வந்து எல்லாருடைய போர்ட்ஃபோலியோவும் மினிமம் த்ரீ பர்சன்ட் வந்து மேக்ஸிமம் சிக்ஸ் பர்சன்ட் வரையும் டவுன் ஆயிருக்கும். ஓகேங்களா?
ஏன்னா மிட் கேப்பில் போட்டவங்க எல்லா இண்டெக்ஸுமே டவுன் ஆயிருக்குது. ஸோ எல்லா இதுவுமே வந்து பாரபட்சம் இல்லாமல் டவுன் ஆயிருக்கும். Minimum three percent, maximum six percent வரைக்கும் டவுன் ஆயிருக்கும். ஓகேங்களா? வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் ஒரு கட்டத்தில் சிக்ஸ்டி பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருந்துச்சு. அதாவது டுவெண்ட்டி டூ அரௌண்டு போயிட்டு க்ளோசிங் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகி டுவெண்ட்டியில் வந்து செட்டில் ஆயிருக்குது. You know இந்த சிவியரான selling pressure election counting day வந்துச்சு பார்த்தீங்களா, அப்போ கூட கிடையாது. அதாவது அப்போ வந்து மோர் தென் தௌசண்ட் பாயிண்ட்ஸ், அதாவது நைன் பர்சன்ட் Nifty டவுன் ஆச்சு. ஆனால் வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் குறைஞ்சிச்சு. அதாவது இன்க்ரீஸ் ஆகிட்டு வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் குறைஞ்சிச்சு. அதுக்கடுத்த Market வந்து இமீடியட்டாக வந்து பவுன்ஸ் ஆச்சு. அதுக்கடுத்த வந்து பட்ஜெட்டு, அப்போ வந்து Market வந்து ஒரு சிவியரான செல்லிங் ப்ரெஷர் வந்துட்டு இமீடியட்டாக பவுன்ஸ் ஆச்சு. ஆனால் இந்த ரெண்டு நாளாக வந்து க்ளோஸ் ஆகுறது, அதாவது ஓப்பன் ஆகுறது டவுனில் ஓப்பன் ஆகிட்டு க்ளோஸ் ஆகுறதும் டவுன்லேயே தான் வந்து க்ளோஸ் ஆகுது. எங்கேயுமே வந்து பவுன்ஸ் பேக் கிடையாது. ஓகேங்களா? இதுதான் இப்போ இருக்கிற போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. எதனால் Market இறங்குச்சு, அந்த ரீசன், என்னுடைய புல்லிஸ் பியரிஸ் வியூ, இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி முக்கியமான நியூஸ் என்னன்னு பார்த்துடலாம். யூஎஸ் உடைய டென் இயர் ட்ரெஸரி ஈல்டு வந்து த்ரீ பாயிண்ட் செவன் ஃபோருக்கு வந்துருக்குது. நல்லா பாருங்க, Market லாம் எப்பப்பெல்லாம் நல்லா டவுன் ஆகுதா அப்போல்லாம் வந்து பாண்டு ஈல்டு வந்து இன்க்ரீஸ் ஆகணும். ஓகேங்களா? அதுதான் வந்து logic. Market equity market down ஆச்சு அப்படின்னா பாண்டு ஈல்டு வந்து அதிகமாகணும். இது வந்து எழுதப்படாத ஒரு சட்ட விதி. ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது லாஸ்ட் வீக்கு முன்னாடி வரையும் சொல்லணும் அப்படின்னா ஈக்விட்டி Market குளோபல் லெவலில் எல்லா இடத்துலையுமே எல்லா Market டுமே ஏறிச்சு. First point. ரெண்டாவதாக வந்து கிரிப்டோ கரன்சி, கிரிப்டோ கரன்சியும் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருந்துச்சு. மூணாவதாக வந்து க்ரூடு, இதுவும் வந்து eighty five to ninety dollar அதுக்குள்ளேயே வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு. நான்காவதாக வந்து கோல்டு, கோல்டு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. Market இறங்குச்சு அப்படின்னா கமாடிட்டி ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும்பாங்க. ஆனால் அதெல்லாம் எந்த ஒரு லாஜிக்கும் இப்போ இந்த ரீசெண்ட் டேஸ்ல இல்லை. எல்லாமே ஒரே மாதிரி ஏறிச்சு, இப்போ எல்லாமே ஒரே மாதிரி இறங்கிட்டு இருக்குது. இன்னைக்கு வந்து குளோபல் Market டு இறங்கிட்டு இருக்குது, கமாடிட்டி Market டு இறங்கிட்டு இருக்குது, கிரிப்டோ கரன்சி இறங்கிட்டு இருக்குது, பாண்டு ஈல்டு இறங்கிட்டு இருக்குது. அதாவது லாஜிக் வந்து டோட்டலாக வந்து டிஃப்ரெண்ட் ஆயிருக்குது. U S ten year bond yield three point seven five வந்துருக்குது. க்ரூடு வந்து த்ரீ பர்சன்ட் டவுன் ஆயிருக்குது. அதாவது ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் வந்துச்சு அப்படின்னா க்ரூடு வந்து இன்க்ரீஸ் ஆகணும், அதுதான் வந்து லாஜிக்கு. ஆனால் த்ரீ பர்சன்ட் வந்து டவுன் ஆயிருக்குது, செவன்டி ஃபைவ் டாலர் பெர் பேரலுக்கு இருக்குது. Gold price two thousand four hundred eighty dollar per ounce வந்து two thousand four hundred fifty dollar per அவுன்ஸுக்கு வந்துருக்குது. பிட்காயின் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது தேர்ட்டீன் பர்சன்ட் டவுன் ஆயிருக்குது. அதாவது fifty one thousand dollar around வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது U S future nine hundred points டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. Nasdaq future nine hundred points டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market எல்லாமே வந்து சிவியரான செல்லிங் ப்ரெஷர். அதுவும் வந்து Germany tax like ஃபோர் டு ஃபைவ் பர்சன்ட் டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? இதுதான் இம்பார்ட்டன்ட் நியூஸு. ஓகேங்களா? இப்போ நம்ம Market எதனால் இறங்குச்சு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். நம்ம Market, அதாவது இந்தியன் Market இறங்குனதுக்கு ரீசன் நம்ம இந்தியாவிலேருந்து எந்த ஒரு நியூஸும் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்காங்க, இந்தியாவிலேருந்து எந்த ஒரு நியூஸுமே கிடையாது இந்தியன் Market இறங்குனதுக்கு. Only for global news. என்ன குளோபல் நியூஸ் வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் லாஸ்ட் வீக் வந்து ஜப்பானுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் நடந்துச்சு. ஜப்பானுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஜீரோ பர்சன்ட் தான் இருந்துச்சு. அதுக்கு அடுத்ததான் வந்து அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஹைக் பண்ணாங்க, பாயிண்ட் ஒன் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததான் இப்போ லாஸ்ட் வீக் என்ன பண்ணாங்க அப்படின்னா point one five percent increase பண்ணிட்டு பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட் கொண்டு வந்தாங்க. இது வந்து இந்த லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸில் இதுதான் வந்து செகண்ட் ஹைக்கு. இந்த point two five percent increase பண்ணினதுக்கு ஜாப்பனீஸ் இன்னைக்கு வச்சு செய்கிறாங்க. அது வந்து பேரிஸ் டெரிட்டரிக்கு வந்துருச்சு. ஓகேங்களா? பேர் Market டுக்கு வந்துருக்குது. அதாவது more than fifteen percent down ஆயிருக்குது. First reason. ரெண்டாவதாக வந்து ஜப்பானுடைய கரன்சி எண்ணு வந்து ரொம்ப வீக் ஆயிருக்குது. தேர்ட் பாயிண்டாக வந்து யூஎஸ் வந்து ரெசஷனுக்கு வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம். எதனால் அந்த பயம் வந்துச்சு அப்படின்னா, லாஸ்ட் வீக் வந்த டேட்டாஸ் மெயினாக வந்து ஜாப்லெஸ் கிளைம்ஸ் டேட்டா, அதுக்கு அடுத்தா வந்து job openings data, manufacturing P M I data, இந்த மூணு டேட்டாவும் வந்து இந்த லாஸ்ட் டூ இயர்ஸில் இல்லாத அளவுக்கு அதிகமாக வந்துருக்குது. ஸோ யூஎஸ் வந்து ஒரு ரெசஷன் ஃபியருக்கு வந்துருமா அப்படிங்கிற ஒரு பயம். ரெசஷனுக்கு வரல, ஆனால் ரெசஷன் ஃபியருக்கு வந்துருமா அப்படிங்கிற ஒரு பயம். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் வீக் வந்து யூஎஸ்ல வந்து சம் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்லாம் கொடுத்தாங்க. அதில் வந்து பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா அமேசான், இன்டெல் இன்டெல் வந்து ஒரு ஒர்ஸ்ட் ரிசல்ட்டு. அவங்க வந்து Dividend வந்து கொடுக்கறத வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணனதை விட்ரா பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் லே ஆஃப் பண்ணுறாங்க, டென் பர்சன்ட் எம்ப்ளாயிஸ் வந்து லே ஆஃப் பண்ணுறாங்க. இது ஒரு ரீசன். அதுக்கு அடுத்தது வந்து ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன், இஸ்ரேல் மேலே ஈரானை வந்து எனி டைம் வந்து அட்டாக் பண்ணும் அப்படின்ட்டு ஒரு நியூஸ். ஓகேங்களா? ஸோ இந்த நியூஸுக்காக தான் வந்து குளோபல் Market டில் எல்லா Market டுமே, ஈக்விட்டி Market மட்டும் கிடையாது, commodity price and crypto currency இது எல்லாமே வந்து செல்லிங் ப்ரெஷர் வர்றதுக்கு உண்டான ரீசன் இதுதான். ஓகேங்களா? அதாவது நம்ம Market வந்து எந்த ஒரு பேட் நியூஸ் வந்தாலுமே நம்ம Market வந்து இமீடியட்டாக வந்து பவுன்ஸ் ஆகிட்டு இருந்துச்சு. அப்படியே நம்மளை வந்து பழகிட்டாங்க இந்த ரீசெண்டாக மோர் தென் ஒன் இயராகவே. பட் இது வந்து இப்போ புதுசாக இருக்குது. இந்த ரெண்டு நாளாக நடந்தது புதுசாக இருக்குது. நம்ம Market வந்து பவுன்ஸ் ஆக கிடையாது இந்த குளோபல் நியூஸுக்காக. ஓகேங்களா? இப்போ வந்து கண்டென்ட் வந்துடுறேன். Nifty யில் வந்து நான் வந்து எப்போ வந்து புல்லிஸுக்கு சேஞ்ச் ஆனேன் அப்படின்னா நைன்டீன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஃபிஃப்டியில் வந்து நான் புல்லிஸுக்கு சேஞ்ச் ஆனேன். அதாவது ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னாடி என்னுடைய வீடியோஸில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா புல்லிஸுக்கு நான் சேஞ்ச் ஆகிட்டேன், பியாரிஸுக்கு நான் சேஞ்ச் ஆகிட்டேன் அப்படின்ட்டு அப்பப்போ ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவையோ இந்த கமெண்ட் நான் கொடுத்துட்ருப்பேன். இந்த ஆறு ஏழு மாசமாக நான் அந்த கமெண்டே கொடுக்கல. ஏன்னா நான் வந்து புல்லிஸில் தான் இருந்தேன். நைன்டீன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஃபிஃப்டியில் நான் வந்து புல்லிஸுக்கு சேஞ்ச் ஆனேன். உங்களுக்கு ஏதோ டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா லாஸ்ட் இயர் நவம்பர், அந்த நவம்பர் எண்டில் இருக்கிற ஒரு ரெண்டு மூணு வீடியோ பாருங்கள். நான் வந்து புல்லிஸுக்கு சேஞ்ச் ஆனது வியூ வந்து அதில் போட்டிருப்பேன். நவம்பர் டுவெண்ட்டி எயிட்டு நான் வந்து புல்லிஸுக்கு சேஞ்ச் ஆனேன் nineteen thousand eight hundred fifty. அங்கே இருந்துட்டு market non stop rally like twenty five thousand seventy eight. ஓகேங்களா? அதாவது எவ்வளோ பாயிண்ட்ஸ் ஏறி இருக்குது அப்படின்னா நாலாயிரத்தி முந்நூற்றம்பது பாயிண்ட் நியர்லி வந்து ஏறி ஏறிடுச்சு. அதாவது எஸ்டர்டே வரையும் நான் வந்து புல்லிஸில் தான் இருந்தேன். அதாவது லாஸ்ட் ஃப்ரைடே க்ளோசிங் வரையுமே நான் வந்து புல்லிஸில் தான் இருந்தேன். இப்போ ஆஃப்டர் எயிட் மந்த்துக்கு அப்புறம் இப்போ வந்து நான் வந்து பேரிஸ்க்கு சேஞ்ச் ஆயிருக்கிறேன். பேரிஸ் ட்ரிகர்டு எங்கே வந்திருக்குது அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு கீழே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா நான் வந்து பேரிஸ்க்கு சேஞ்ச் ஆகிட்டேன் அப்படின்ட்டு மார்னிங்கே நான் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன். Twenty four thousand two twenty four thousand two hundred கீழே தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. நான் வந்து பேரிஸ் ட்ரெண்டுக்கு வந்து நான் சேஞ்ச் ஆயிருக்கிறேன். இது இது வந்து என்னுடைய டெக்னிக்கல். ஓகேங்களா? ஓவராலாக Market மாறிடுச்சா அப்படிங்கிறத நான் சொல்ல கிடையாது, என்னுடைய டெக்னிக்கல் தான் சொல்கிறேன். ஓகே, நீங்கள் தான் பேரிஸுக்கு சேஞ்ச் ஆகிட்டீங்களா, இங்கேருந்து ஆயிரம் ரெண்டாயிரம் பாயிண்ட் இறங்கிடுமா அப்படின்னா அப்படி கிடையாது. Twenty four thousand two hundred நான் வந்து பேரிஸுக்கு சேஞ்ச் ஆயிருக்கிறேன் அப்படின்னா இங்கேருந்து ஃபர்தராக மேலே போகலாம். இப்போ வந்து என்னுடைய stop loss, bullish stop loss எங்கே இருக்குது அப்படின்னா ஆல் டைம் ஹை தான், twenty five thousand seventy eight. So eight hundred points, eight hundred eight hundred fifty பாயிண்ட்ஸுக்கு மேலே தான் நான் வந்து புல்லிஸுக்கு அகைன் வந்து சேஞ்ச் ஆகிறேன். ஓகேங்களா? இது வந்து இன்னும் ஒரு டென் டேஸ் கழிச்சு இந்த லெவல் வந்து இன்னும் வந்து க்ளோஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ என்னுடைய டெக்னிக்கல் சார்ட் படி நான் பேரிஸுக்கு சேஞ்ச் ஆகிருக்கிறேன் like twenty four thousand two hundred கீழே. இப்போ வந்து என்னுடைய தாட் என்ன அப்படின்னா செல் ஆன் ரைஸ் அந்த மோடுக்கு வந்துட்டேன். ப்ரீவியஸாக வந்து எஸ்டர்டே வரையும் நான் வந்து பை ஆன் டிக்ளைனில் இருந்தேன். இன்னையிலேருந்து நான் வந்து செல் ஆன் ரைஸுக்கு மாறிட்டேன். ஓகேங்களா? இது வந்து என்னுடைய டெக்னிக்கல் தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்களும் சேஞ்ச் ஆகுங்க அப்படின்னு நான் சொல்ல கிடையாது. நீங்கள் வந்து உங்களுடைய சார்ட்டை பார்த்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்காங்க. நீங்கள் வந்து புல்லிஸா பியாரிஸா அப்படிங்கிறத நீங்கள் அப்டேட் பண்ணிக்காங்க. என்னுடைய வியூ தான் நான் வந்து உங்களுக்கு வந்து Share பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ Nifty உடைய நெக்ஸ்ட் சப்போர்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா twenty four thousand two hundred கீழே க்ளோஸ் ஆயிடுச்சு. டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபிஃப்டி அரௌண்டில் வந்து க்ளோஸ் ஆயிருது. இப்போ வந்து இன்னைக்கு வந்து low twenty three thousand nine hundred தான் இப்போ immediate support. Twenty three thousand nine hundred கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு, இல்லை அதுக்கு கீழே ஃபர்தராக வந்து க்ளோஸ் ஆகுது அப்படின்னா அடுத்த மேஜர் சப்போர்ட்டுங்கிறது சிக்ஸ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் டவுனில் தான் இருக்குது. Twenty three thousand three hundred to twenty three thousand two hundred. இது என்ன ரேஞ்ச் அப்படின்னா ஜூன் மந்த்து, ஜூன் டென்த்துலேருந்து ஜூன் டுவெண்ட்டி ஃபிஃப்த் வரையும் கன்சால்டேட் ஆகிருக்குது. இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வந்து கன்சால்டேட் ஆகிருக்குது. ஸோ நெக்ஸ்ட் கன்சால்டேட் ஆன லெவல் தான் வந்து twenty three thousand two hundred to three hundred level. So இப்போ immediate support twenty three thousand nine hundred, அதுக்கு அடுத்ததாக வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் டவுனில் தான் இருக்குது, twenty three thousand two hundred to three hundred. ஓகேங்களா?
ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு வந்த ஹை, அதாவது ஒரு பிக் கேப் அப் கேப் டவுனுங்கிறனால twenty four thousand three hundred fifty இன்னைக்கு வந்த ஹை தான் வந்து இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸ். அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா twenty four thousand five hundred. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து Nifty யோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு. ஓகே, இப்போ வந்து ஓகே இப்போ வந்து உங்களுடைய மைண்ட் வைஸ் கேட்குது, இப்போ கரண்டாக வந்து புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறீங்க. இப்போ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ அதில் ஃபைவ் பர்சன்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதாவது ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு five thousand five thousand to ten தௌசண்ட்குள்ளே பண்ணலாம். ஃபைவ் பர்சன்ட் டு டென் பர்சன்ட்டுக்குள்ளே நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். மறுபடியும் வந்து ஃபால் வரும்போது எல்லாமே வந்து அக்யூமுலேட் பண்ணுங்கள். ஓகேங்களா? எல்லாம் இன்றைக்கே வந்து Market வந்து மூணு பர்சன்ட் டவுன் ஆயிடுச்சு, அதனால் இருக்கிற பணத்தை எல்லாத்தையுமே இன்றைக்குமே வந்து இன்றைக்கே வந்து நான் பம்ப் பண்ணுறேன் அப்படின்ட்டு பண்ண வேணாம். இப்போ தான் வந்து நமக்கு வந்து சிக்னல் கிடச்சிருக்குது, அதனால் வெயிட் பண்ணுங்கள். இப்போ five percent to ten percent வரையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? Twenty one thousand three hundred ஞாபகம் இருக்குதுங்க. அது வந்து பட்ஜெட் ரியல் கவுண்டிங் போது அந்த லோ அந்த லோ வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஃபுல்லாகவே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். பட் அந்த லோ வருமா என்னங்கிறது தெரியல. Anyway five percent to ten percent as of now investment பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு. Nifty யோட OpenInterest பார்க்கும்போது எங்கேயுமே வந்து சொல்லிக்கிற மாதிரி உண்டான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டே இல்லைங்க. அதாவது டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்டில் சிக்ஸ்டி லேக்ஸ் அரௌண்ட் இருக்குது. பட் கால் சைடு எங்கேயுமே இல்லை, புட்டு சைடு எங்கேயும் இல்லை. ஓவராலாக வந்து பாருங்கள், காலில் ஃபோர்டீன் க்ரோருக்கு இருக்குது, புட்டில் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் க்ரோருக்கு தான் இருக்குது. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோட OpenInterest. பேங்க் Nifty அதே மாதிரி தான், எங்கேயும் வந்து சொல்லிக்கிற மாதிரி உண்டான OpenInterest இல்லை. ஓவராலாக வந்து பார்க்கும்போது call side five point five crore, put side three crore. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது ஃபின் Nifty யோட OpenInterest. ஓவராலாக வந்து பார்க்கும்போது twenty two thousand five hundred then twenty three thousand call call இதில் தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. ஓவரால் பார்க்கும்போது த்ரீ பாயிண்ட் டூ ஒன் க்ரோருக்கு வந்து கால் சைடும் டூ பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் க்ரோருக்கு வந்து புட்டு சைடு இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய ஒன் ஹவர் சார்ட்டு. அதாவது இன்னைக்கு வந்து ஒரு பிக் கேப் டவுனு, Market ஏறிட்டு இருக்கும்போதெல்லாம் பிக் கேப் அப்பில் வரும். இன்னைக்கு வந்து பிக் கேப் டவுனு. ஓகேங்களா? இந்த கேப்பும் ஒரு நாளைக்கு ஃபில் பண்ணும், இங்கே இந்த கேப்பை ஃபில் பண்ணோம், இந்த கேப்பையும் ஃபில் பண்ணோம். பட் அது என்னைக்குங்கிறது தான் தெரியல. எனிவே இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty three thousand nine hundred twenty three thousand nine hundred கீழே இருந்துச்சு அப்படின்னா twenty three thousand six hundred and fifty. ஓவராலாக நான் இப்போ வந்து பார்க்கும்போது இந்த இடத்துல கன்சால்டேட் ஆகிருக்குது பார்த்தீங்களா? இது வந்து எப்போ அப்படின்னா June month June month டென்த்துலேருந்து twenty fifth வரையும், சாரி டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு வரையும் இது வந்து கன்சால்டேட் ஆகிருக்குது. இது கன்சால்டேட் ஆன பாயிண்ட் வந்து பார்க்கும்போது twenty three thousand two hundred around. So twenty three thousand nine hundred கீழே இருந்துச்சு அப்படின்னா twenty three thousand six hundred ஃபிஃப்டிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. அதுக்கு கீழே வந்து twenty three thousand three hundred around. இது வந்து ஓவராலாக சொல்லிட்டு இருக்கிறேன். ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது like twenty four thousand three ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ். அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா twenty four thousand five hundred. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய ஒன் ஹவர் கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா forty nine thousand six hundred around. Forty nine thousand six hundred around வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோனு. அதுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்து வீக் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது, லைக் ஃபார்ட்டி நைன் தௌசண்ட். ஓகேங்களா? அதாவது இந்த லெவல். ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது fifty thousand five hundred, then fifty thousand eight hundred. Fifty thousand eight ஹண்ட்ரடுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா fifty one thousand.
Okay friends, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.